நந்த நந்த நாமகுந்த சுந்தரவை குந்தரே லட்சுமி நாராயண கோவிந்தா, ஆஞ்சநேய கோவிந்தா, எம்பெருமான் திருவடியிலே சரணம்.
சேவரன கோவிந்தா, பெருமாள் வருகிற சரணம்.
அந்த கொண்ட தீரு கொண்டாரீக நாதனே. அந்த கொண்ட தீரு கொண்டாரீக நாதனே. தொண்டர்கள் கொண்டாடோ, தொண்டர்கள் கொண்டாடோ, கண்ணோல நாதனே.
கூடுமா கூடாதா கோவிந்தா கோபாலா, கூடாதா கோவிந்தா கோபாலா, உயர்ந்த துணியே கோவிந்தா கூடத்தான் குடிக்கிறேன் கோவிந்தா கோபாலா. கூடுவா கூடாதா? கூடத்தான் குடிக்கிறேன். கூடுவா கூடாதா?
ஹரி ராதா ரமண கோவிந்தா, ஆஞ்சநேயர கோவிந்தா, எம்பெருமனாக திருவருகிறே தரணும்.
சரணம் சரணம்.
மாதவை,
ஐயா,
இச்சபைக்கு வந்திருக்கப்பட்டவர் உனக்கு யாரடி விளக்கு புரியுதா?
சபைக்கு வந்தவற்றவர் எனக்கு தெரிந்தால் அமர்ந்திருக்க சபையோருக்கு தெரிய வேண்டும் சுவாமிகள்.
சபையோருக்கு நன்கு தெரியும்.
தெரிந்த வேண்டும். ஆமாம்,
தெளிவா தெரிவிக்கின்றேன், செவி கொடுத்து கேட்கும்.
அக்கடியாகட்டும் ஆகட்டும் மகாராஜா.
இத வந்து வந்து பிரகலாதன் தந்தையர் முன்னே, தாயார் முன்னே, சபையின் முன்னே இதோ வரே பிரகலாதன். இதோ வந்த பிரகலாதன் என்பதி வேந்தன். இந்த குலமீழங்கே விந்தயதாகவே வந்தேன்.
ஜெயம் ஜெயம். இன்னும் இன்னும் வருட மாநாட்டிலே அருகாமையில் இருக்கக்கூடிய இன்னும் மாத்தூர் கிராமம், மாத்தூர் கிராமம், இன்னும் கிருஷ்ணன் அண்ணா, கிருஷ்ணன் அண்ணா என்று சொல்லக்கூடிய அவர்கள் இங்கே எழுந்தருளி இதோ எங்கள் கம்பெனி ஆசிரியர் வரக்கூடிய அக்கமாபுர கிராமத்தை சேர்ந்து இதோ பிரகலாத வேடம் இன்னும் பெருமாள் ஆசிரியருக்காக 200 ரூபாயும் இதோ அடியாளுக்காக 200 ரூபாய் கொடுத்திருக்கிறார். அண்ணனுடைய குடும்பமானது மென்மேல வளர வேண்டும். ஜெயம் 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 ஜெயம்.
மாதவை,
ஆமாம்
என்ன தெரிவித்தேன்?
இளவரசே, உங்கள் பெயரும் வாழ்க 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 வாழ்க.
என் பெயர் தான் பிரகலாதரன். பிரகலாதரன் என்று பெயர் வகித்து இச்சபைக்கு வரன்னா என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தை
பிரகலாதன் பெயர் வகித்து ஆமாங்க. அடே தாயார் தந்தை நாடு சொன்னால் தெரியும்.
எங்க நாடு தெரியுமா? தெரியாது.
ஆமாம்.
ஏனென்றால் புவனமோ 14.
எதற்கு? ஆமா, 3 14 14.
புவனமோ 14.
ஆமாம்.
இந்த 14 உலகத்தை ஏக தகத்தோடு பரிவாரம் செய்து வரக்கூடியவர் என்னருமை தந்தை இரண்யேஸ்வர மன்னர்.
14 உலகத்தை ஏக தகத்தோடு பரிபாலனம் செய்யக்கூடியவர் அவருடைய தந்தை என்னேஸ்வர மகாராஜா.
என்னை இந்த உலகத்திற்கு வழிகாட்டிய என் தாய் நீலாவதி அம்மையார்.
ஏய் வழிகாட்டி அடே பெற்றெடுத்த தாய் அடே லீலாவதி அம்மையார்.
தெரிகின்றதா?
ஆமாங்க.
இரண்யேஸ்வர மன்னருக்கும் நீலாவதி அம்மையார் சொல்லக்கூடிய தாய்க்கும் மகனாக பிறந்து பிரகலாதன் பிரகலாதன் என்று பெயர் வகித்து சபைக்கு வந்திருக்கிறார்.
மன்னருக்கும் நீலாவதி அம்மையாருக்கும் ஏய் ஆமாம் மகனாக பிறந்து ஆமா பிரகலாதனன் பிரகலாதன் பெயர் வகித்து சபைக்கு வந்து என்றால் விளக்கம் தெரிஞ்சுங்க.
என் உப்பு தெரிந்து விட்டதா? எனக்கு வயது இப்பொழுது 5 வயது.
வயதோ உங்களுக்கு 5 வயது.
எத்தனை வயது?
5 வயது.
சிரிக்காத,
பள்ளிக்கூடம் செல்லும் நேரம்.
தெரியுதா?
ஆமாம்.
அப்படி 5 வயது குழந்தையாகத்தானே சபைக்கு நான் துள்ளி விளையாடி வருகின்றேன் என்றால் வருகின்ற பொழுது யாரை துதித்து வருகின்றேன்?
குழந்தையாக தானே துள்ளி விளையாடி வருகின்றால் வருகின்ற பொழுது யாரை துதித்து?
நாராயணா ஹரிஹரி முகுந்தா அச்சுதா நந்தநந்தனா என்று ஸ்ரீ நமோ நாராயணமூர்த்தி மனதார துதித்து இந்த சபைக்கு வந்திருக்கிறேன்.
அடே நரவேணாம் ஓம் மரியாதை முகுந்தாம் அச்சுதான் நடந்தனாம் என்று நமோ நாராயணத்தை மலர துதித்து சபைக்கு வந்திருக்கிறீர்.
நான் வரக்கூடிய நேரம் ஆனால் ஏனென்றால் தெரியுமா?
நேரம் எதற்காக?
இந்த உலகத்தில்
சைலப்பா சைலன் சைலப்பா.
இந்த உலகம் கண்ணாக கொடிய துன்மார்க்கர் தோன்றினார்கள்.
ஏய் அடே துன்மார்கள் யார் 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 யாருங்க?
அது யாரா தெரியுமா? இரணியன், இரண்யாட்சுதன்.
இரண்யன், இனாச்சுதன்.
ஏன் அப்பா சித்தப்பா பேர் சொல்றேன்னா சொல்லக்கூடிய கட்டாயம் நிர்பந்தம் வந்துருக்குது இப்போ, தெரியுதா?
எதுக்கு ஆமாம் சொல்லக்கூடிய நிபந்தனம்.
எங்க அப்பா பேர் இரணியன், என் சிறிய தந்தை பேர் இரண்யாட்சுதன்.
இரண்யன், இனாச்சுதன்.
பிறந்தார்கள்.
ஆமாம்.
பிறந்து நன்மையை செய்யல.
அடே
நன்மை செய்தால் நல்ல பேரோடு இருக்கலாம்.
உண்மைதாங்க.
தீமை செய்தா தீய கொஞ்ச காலம் வாழ்ந்தா கூட நன்மை செய்துட்டு வாழணும்.
தீய செயலோடு தான் போக வேண்டும். ஆமா, நன்மை செய்ய வேண்டும்.
ஆனால் நல்லறிவு இல்லாத என் தந்தையும் என் சிறிய தந்தையும் என்ன செய்தார் தெரியுமா?
ஏய் அடே அடே நல்ல தந்தையும் ஏய் என்ன செய்தார்கள்?
தேவர்களை அடிக்கின்றதும் தேவதாசிகள் பதிவிரதா தர்மத்தை கெடுக்கின்றதும் பிராமணர் யக்கிய ஹோமங்களை அழிக்கின்றதும் இப்படி ஆரவாரம் செய்து வர படுமா அம்மா இடுப்பு வலி என் துணின்னு தூங்க படுத்து தூங்க இன்னும் ஒன்னும் கிடையாது படு.
ஆமாம் சைலான். ஏய் ஆமாம். ஏய் அழைக்கின்றதும் கைத்து வலிக்கும் போது திரும்படு.
அப்படி ஆரவாரம் செய்து வரக்கூடிய இரணியன் இரண்யாட்சுதன் கஞ்ச தேவரெல்லாம் எப்படி இருக்கின்றார்கள்?
அப்படி செய்தரக்கூடிய ஏய் தேவர்கள் எல்லாம் எப்படி?
ஏய்
ஏய்
பாபு யாதவ் வேலூர் மாநகர். ஜெயம் ஜெயம். இன்னும் யார் பேர் சொல்ல வேண்டும் என்றால் என் நாட்டை காட்டிலும் நன்னார் சொல்லக்கூடிய இந்த காரண கிராமத்தில் வாழ்வாங்கு வாய்ந்தவர், பேரு புகழை பெற்றவர், எதுகுல மரபிலே உயிர்த்தவர், ஆணுடைய வைவாயில வந்தவர், உயர் திருவாளர் இன்னும் நந்தகோபால் யாதவ் அவர்கள்.
என்றால் எந்நாட்டை காட்டிலும் ஆமாம் ஆமாம் வாய்ந்தவர், பெற்றவர், திருவாளர் நந்தகோபால் யாதவ். ஆமாம்.
அவர் எப்படி இருந்தார் என்றால் வித்தக வேதாந்தா போற்றி, விவேக பக்தி உடையாய் போற்றி, பக்தர் போற்றும் பொன்னிய போற்றி, பால் கடலில் பள்ளி கொண்டாய் போற்றி, உந்தியில் அயனை படைத்தாய் போற்றி, உத்தம அவதாரா போற்றி, விமல நாராயணா போற்றி பற்றுமாகத்தானே.
எப்படி இருந்தார் என்றால் வித்தக வேதாந்தா போற்றி, விவேக பக்தி உடையாய் போற்றி, பக்தர் போற்றும் பொன்னிய போற்றி, பார்க்கடலை பள்ளி கொண்டாய் போற்றி, உந்தியில் அயனை படைத்தாய் போற்றி, உத்தம அவதாரா போற்றி, ஆமாம்.
அருமை தந்தையார் நந்தகோபால் யாதவ் அவர்கள் இறந்திருக்கின்றார்கள்.
ஏ ஆமாம்.
அந்த தந்தையாரை முத்தி மோட்சம் அடைய வேண்டும், நற்கதியை சேர வேண்டும் கருதி இன்னும் வேலூர் மாநகரத்தை சேர்ந்த உயர்திருவாளர்
முத்தி மோட்சம் அடைய வேண்டும் என்று கருதி சென்னை திருவாளர்
இன்னும் மோகன் யாதவ், பாபு யாதவ், இன்னும் எதிர்காலத்தில் பிறந்தவர்கள் இருவருமாக தோன்றி இந்த சிறியவனை வாழ்த்தி ரூபாய் 101 ரூபாய் 101 கோடியாகத்தான வாரி வழங்கியிருக்கிறார்கள்.
ஆமாம், பாபு யாதவ் இருவராக தோன்றி ஆமாம் 101 ரூபாய் வாரி வழங்கினார்கள்.
வாரி வழங்கி இருவருக்கும் எல்லா ஏழுமலையான் முட்டி மலை எப்படி வளர்ந்ததோ அது போன்ற குடும்பம் தழைத்து வாங்கி வளர வேண்டும் என்று ஆண்டவனை எம்பெருமானை பிரார்த்தி இந்த அன்பு கணக்கு என்போல் ஏற்றுக்கொள்கின்றோம்.
இருவருக்கும் வந்ததோ வளர வேண்டும் என்று
ஜெயம் ஜெயம் ஜெயம்.
ஜெயம் ஜெயம்.
அப்படி தேவரெல்லாம் யானையின் வாயிலாகப்பட்ட தழை போலவும், அரவத்தின் வாயிலாகப்பட்ட தேரை போலவும், புலியின் முன்னே நிற்கப்பட்ட பசு கூட்டங்களைப் போலவும் தேவரெல்லாம் அவர் அவர் மனதில் வேக்கோலம் பட்டுக் கொண்டிருக்கின்றார்களாம்.
அப்படி தேவர்களெல்லாம் தழையை போலவும், தேரை போலவும், அதே பசு கூட்டங்களைப் போலவும் வேட்கோலப்பட்டு கொண்டிருக்கே.
அந்த பசு முன்னே நிற்கப்பட்ட புலியை பாரத்தால் கண்டித்து எப்படி கோவு கூட்டங்களை காப்பாற்றுகின்றார்களோ அத்தன்மை கொப்பாக தேவர் குறையை தீர்க்க மாட்டாகத்தானே தேவருக்காகவே பிறந்திருக்கின்றீர்.
ஆமாம் பாரத்தால் கண்டித்து காப்பாற்றுகிறார்களோ ஒப்பாக ஏய் தேவருக்காக பிறந்திருக்கிறேன் குழந்தைகள்.
தெரியுதா?
ஆமாங்க.
பிறந்து வரேன்னா நான் வரக்கூடிய நேரம் அந்த காலை போல காலை போல கதிரொளி மாறி மூடி, ஏன் கதிரொளி மாறி மூடி மன்னவர் முன்னே வந்தேன்.
ஆமாம். நேரம்
மாதவன் காலை பொழுதிலேறும் பால சூரியனை போல்.
இளவரசே, காலை பொழுதிலேறும் பாலசூரியனை போல்.
ஏன்னா சூரிய பகவானுக்கு
ஆமா சரி. சூரியபகவானுக்கு அடே 32 நாமதேயம்.
32 நாமதேயம். அதில் ஒரு நாமதேயம் பாலசூரியன்.
ஆமா பாலசூரியன். ஆமாங்க.
அது எப்போ வர பேரு?
எப்பொழுது?
அது காலையிலே.
அதிகாலையிலே பொன்னிறத்தோடு ஆமாம் அடடே
பொன்னிறத்தோடு 1000 கதிர்களோடு உதயமாகிறாரு. அதுக்கு பேர் தான் பாலசூரியன்.
பாலசூரியன்.
அத்தன்மைக்கு ஒப்பாக குழந்தை வடிவிலே சபைக்கு வந்திருக்கிறா.
அத்தன்மைக்கு ஒப்பாக குழந்தை வடிவிலே சபைக்கு வந்திருக்கின்றால் அடே மதுரம் என்றால் தேன்.
மதுரம் என்றால் தேன். அந்த தேனை சுவைப்பதற்காக மலரில் கூடிய தேனை சுவைப்பதற்காக வண்டினங்கள் எப்படி ரீங்காரம் பாடி வருகின்றதோ அது போல் நான் தேவருக்காகவே குறை தீர்க்கும் என்று வந்திருக்கிறேன்.
தேனை ஆமாம் ஏய் வண்டினங்கள் ரீங்காரம் பாடி வருகின்றதோ தேவருக்காகவே அடே தேவரை குறை தீர்க்க வந்தீர்.
எப்படி தீர்ப்பேன்?
எப்படி?
அந்த ஆண்டார் அனைவருக்கும் மாதவன் அண்டர் என்றால் யாரு?
இளவரசே, அண்டர் என்றால் தேவர்கள்.
தேவர்கள். தெரியுதா?
ஆமாங்க.
தேவருக்காகவே வந்திருக்கின்றேன்.
தேவருக்காக பிறந்திருக்கின்றீர்.
இருந்தாலும் தன்னைத்தானே புகழ்ந்தவர் தாங்களோட பதிலுக்கு சமம் சொல்லுவாங்க.
இருந்தாலும் புகழ்ந்தவர் ஆமாங்க.
மாதவன் ஏன் வந்திருக்கிறேன்னா
ஏய் எதற்காக?
என் தந்தையானவர் எனக்கு வயது 5.
ஏய் அடி 5 வயது.
குழந்தாய் பிரகலாதனா,
பிரகலாதனாம்
இந்த யாமோட பட்டினத்தை இதற்கு முன்னால் என் தந்தை, என் தந்தனா எங்க அப்பாவுக்கு தந்தை.
யாமோட பட்டத்தை இதற்கு முன்னால் ஆமா தந்தை.
பேர் என்ன?
பேரு அடே காசிபர்.
காசிபர். காசிபர் திதி மங்கை.
ஆமா.
எங்க பாட்டி பேரு திதி மங்கை.
பாட்டி பேர் திதிமங்கை. திதிமங்கை.
எங்க அப்பா பேரு, எங்க தாத்தா பேரு காசிபர்.
காசிபர்.
இதற்கு முன்னால் காசிபர் ஆண்டிருந்தார்.
ஏய் ஆண்டு கொண்டிருந்தார்.
எங்க அப்பா.
ஏய்
என் தந்தைக்கு பிரகாரம் நான் தான் நாட்டை ஆண்டு கொண்டு வரேன்.
பிரகாரம் ஆண்டு வருவது.
ஒரு கால் உன்னுடைய சிறிய தந்தை இரண்யாட்சன் இருந்திருந்தால் எனக்கு பிறகு இந்த யாமகோட்ட பட்டணத்தை கட்டி ஆகணும்.
ஏய் இருந்திருந்தால் அடடே ஆமா.
சுவாதா பயல் நாராயணன் கொண்டு விட்டான் கோபத்தோடு இடத்துல முறையிட்டார்.
ஏய் ஏய் கொண்டு விட்டார் என்று முறையிட்டார்கள்.
சரி அப்பா நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கிறேன்.
என்ன செய்ய வேண்டும் ஏய் பிரகலாதனா ஏய்
குழந்தாய் பிரகலாதனா, எனக்கு பிறகு இந்த ஈரே பல உலகத்தையும் நீதான் ஆள வேண்டும்.
உலகத்தையும் அடே நீங்க தான் ஆள வேண்டும்.
அப்படி ஆள வேண்டும் என்றால் கல்வி முக்கியம்.
கல்வி முக்கியம்.
கல்வி இல்லாதவர் வாசம் எல்லாம் மலருக்கு சமம்.
மலருக்கு சமம்.
தெரியுதா?
ஆமாங்க.
நான் ஒரு ஆளு.
ஏமாறையா அடே கல்வி.
கல்வி. கல்வி இல்லாத
இப்பதான் பள்ளிக்கூடத்தில் சேர்த்து வச்சுக்கிறேன் உங்க அப்பா தான்.
சில பொதுவா சொல்றேன். கல்வி இல்லாதவர் வாசம் இல்ல மலருக்கு சமம்.
ஆமாம். மலருக்கு சமம்.
சமம் அப்படி சொல்லுவாங்க.
ஏய்.
இரண்டு கண்ணு இல்லாதவருக்கு சமம்.
ஆமா.
அது போன்று நீ கல்வியை பயில வேண்டும்.
ஆமாம்.
எங்களுக்கெல்லாம் குருவானவர் எங்க அப்பா அம்மாருக்கு குருவெல்லாம் சுக்கராச்சாரி.
ஏய். குரு சுக்கராச்சாரியார்.
சுக்கராச்சாரியார் புதல்வர்.
முதல்வர்.
சண்டாமார்கர்.
ஆமாம்.
உனக்கு நான் குருவாக நினைக்கின்றேன்.
குருவை நியமிக்கின்றேன்.
எங்க அப்பா ஆதிக்கம்.
ஆமா.
ஏன்
ஏய்.
மாணாக்கன் தான் குருவை தேடி போனோம்.
ஆமா, உண்மைதான்.
கல்விசாலை தேடி போனோம்.
கல்விச்சாலைக்கு செல்ல வேண்டும்.
ஆனா எங்க அப்பா செல்வ சரக்கு.
அதுவே செல்வத்திற்கு.
செங்கோலுக்கு மிஞ்சின சங்கீதம் கிடையாது.
ஆமா, கிடையாது.
செங்கோலுக்கு மிஞ்சின எங்க அப்பா செங்கோல் தான், சங்கீதம் வேற கிடையாது.
சங்கீதம் கிடையாது. ஆமா. சங்கீத வேலை கிடையாது.
குருவே இழுத்து வர வைத்தாரு.
அதுவே குருவே வீட்டிற்கு.
யார? சண்டாமார்கர்.
சண்டாமார்கரை
குருவை வீட்டுக்கு வர வைத்து பாடசாலையில் அமர வைத்தார்.
வரவைத்து அமரவைத்தார்.
குருவானவர் ஒன்று தெரிவித்தார்.
என்னவென்று?
அதுக்கு மறுவார்த்தை மறுத்தேன்.
மறுவார்த்தை மறுத்து.
குருவானவருக்கு எனக்கும் கல்வி சாலையில வாக்குவாதம், பெருத்த வாக்குவாதம்.
அடிடே பெருத்த வாக்குவாதம்.
அவர் ஒன்று சொல்ல, நான் ஒன்று சொல்ல, ஐயோ அம்மா என்று குருவானவர் வாரி அடித்துக் கொண்டு ஓடிவிட்டார்.
ஆமாம். நீங்கள் ஒன்று சொல்ல. ஏய். வாரி அடித்துக் கொண்டு அடே ஓடிவிட்டார்.
எங்க? என் தந்தை சமூகம்.
எங்கே? தந்தை சமூகத்திற்கு.
இப்ப நான் எங்க இருக்கிறேன்? பாடசாலையில.
ஆமா, பாடசாலை.
இப்ப குருவானவர் ஓடின இடம்
போன இடமோ தந்தை இடத்திலே.
சமூகம் போயிருக்காரு.
ஆமா.
என்ன நடந்துச்சுன்னா சொல்லிக்காரு தெரியல.
தெரியல.
ஆயினாலே நான் கற்ற கல்வியை எங்க ஒப்படைக்கணும்?
ஏய். அடிடே. எங்கே?
அப்பா கல்வி சாலை சண்டை குழந்தை பிரகலாதன் வரலையே.
தந்தை இடத்திலே. ஆமா, ஒன்றும் வரவில்லை.
கை பார்த்துட்டு இருப்பார்.
ஏய்.
புறப்பட்டு பார்க்கலாம்.
ஆகட்டும் பிரபுடி.
ஏய் காவல்,
எத்தனை மந்த சோத்து மானாச்சு பையன்.
என்ன எல்லாரையும் வாடா போடா மரியாதை இல்லையா?
என் மச்சாவன் அவன் தங்கச்சி நான் தான் வச்சுக்கிறேன்.
டேய்
என் முன்னாடி அவன் வச்சுக்கிறான்.
டேய் டேய், அவனுக்கு மரியாதை கொடுக்கணும்னாலும் அவன் அமர்ந்து வாசிக்கிறான் பாத்தியா?
ஆமா ஆமா.
என்னது
மோளம் மோளமா?
ஏய் மோளம்
ஏய், என்ன மகாராஜா?
இந்த தெருக்கூத்துக்கு முக்கியமான இசைக்கருவிகள் ஹார்மோனிய வெட்டி மெருகித்தா
ஆமா ஆமா. மெருகிருத்து.
மகாராஜா, ஒரு கருவி ஊதிச்சு பாரு.
குறுங்குழல். குறுங்குழல்.
ஊதி ஊதி.
போனா உங்க அம்மா ஜோதி.
ஜோதிடா.
10 மணிக்கு ஆரம்பிச்சார்.
இரவு என்னது 10 மணிக்கு?
சப்பத்து வச்சார் வாயில.
டேய் டேய் டேய், பாரு,
அட புல்லாங்குயிலே.
முகவீணை.
அதான் இன்னும் ஒரு மணி நேரம் ஓதணும்.
குறுங்குழல். இல்ல டேய், இல்ல உங்க அம்மா உன்னை எப்படி பெற்றிருப்பான்னு தெரியல.
என்ன? உன்னை எப்படி பார்த்தாலும் அப்படியே அண்ணி பார்த்தாங்க.
10 மாதம் பெத்தாளா?
ஐயோ தப்பு, 8 மாசத்துல.
ஓ, குறை மாசமா?
நேற்று குறை மாசத்துல இல்ல, எங்க அப்பா நிச்சயத்தாத்தும் போது லைன் பண்ணிருக்காரு எங்க அம்மாவை.
ஏய், என் மகன் பிரகலாதனை அழைத்துரச் சொன்னேனே, எங்கே அவன்?
ஆமாம், பிரகலாதன் அழைத்து வந்து விட்டேன். இங்கே.
அழைத்து வா.
வந்தேன் இத தந்தை உன்னை மைந்தன் பிரகலாதனை.
அடடடே!
வந்தேன் இத தந்தை உன்னை மைந்தன் பிரகலாதனை. சிந்தையில் முகுந்தனை நினைந்து மனம் இந்த சிந்தையில் முகுந்தனை நினைந்து மனம்.